அவர்கள் கரந்த பால் மடி புகாத வரை அவர்கள் நரகமே செல்ல முடியாது யார் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை அஞ்சினார்களே அவர்கள் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான துளி ரெண்டு துளி ஒன்று அல்லாஹ்வுடைய பாதையில் போரிடுகிற பொழுது மேனியில் இருந்து வருகிற ரத்த துளி இன்னொன்று தனிமையில் இருந்து அழுகிற பொழுது வருகிற கண்ணீர் துளி யாருக்காக, அல்லாவுக்காக அல்லாஹுவை அஞ்சி அந்த அடியான் அழுகிற பொழுது அவருடைய கண்ணிலே இருந்து புறப்படுகிற துளி அல்லாஹ் சொல்கிறான் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயத்தின் நாற்பத்தி ஒன்பதாவது வசனம் அல்லதீன அவர்கள் தனிமையில் இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் மறைவாக இருந்து கொண்டு அல்லாஹுவை அஞ்சுகிற மக்கள் வகும் மின அந்த நாளையும் அவர்கள் அஞ்சுகிற மக்கள் என்று அல்லாஹ் மறைவாக அஞ்சுகிற மக்களை பத்தி சொல்கிறான் அறுபத்தி ஏழாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம் ரப்பகும் இன்னும் மறைவாக அல்லாஹுவை அவர்கள் அஞ்சுவார்கள் கபீர் அப்படி மறைவாக அஞ்சுகிற மனிதர்களுக்கு பெரிய நன்மை உண்டு

உங்களுடைய பாவங்களை மன்னிப்பேன் ஒரு ஒளியை தருவானாம் அந்த ஒளியை கொண்டு நேர்வழியில் நடப்பீர்களா உங்களுடைய பாவத்தையும் மன்னிப்பானாம் பெரிய கூலி உங்களுக்கு உண்டுமாம் மறைவாக தனிமையில் இருந்து கொண்டு அஞ்சுகிற மக்களுக்கு அல்லாஹு சொல்லுகிற கடுமையான பரிசுகள் அன்பர்களே அதிகம் அதிகம் அல்லாஹு தால பல இடங்களிலும் அதை ஞாபகப்படுத்துகிறான் உங்களுக்கு தெரியுமா தனிமையில் அழுத ஒரு நபித்தோழர் எதற்காக வேண்டி அழுதார் குடும்பத்தை நினைத்தோ பொருளாதாரத்தை நினைத்தோ வசதி வாய்ப்பை நினைத்தோ அவர் அழுவில்லை அமல்கள் பாலாகி போய்விட்டதே என்பதற்காக வேண்டி அழுத நபித்தோழர்